Agananuru padal. பாலை பிரிவுத் துயரம் திணை: பாலை. துறை: பொருள்வயிற் பிரிந்த இடத்து ஆற்றாளாய தலைமகட்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: அந்தியிளங்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நிறைந்தோர் தேறும் நெஞ்சமொடு. குறைந்தோர் பயன் இன்மையின் பற்று விட்டுரூஉம். நயன் இல் மாக்கள் போல வண்டினம். சுனைப்பூ நீத்து சினைப்பூ பெற. மையில் மான் இனம் மருள. பையன் வேந்து ஆறு பொன்னின் அந்தி பூப்ப. ஐயறிவு அகற்றும் கையறு படரொடு. அகல் இரு வானம் அம் மஞ்சு இன. பகல் ஆற்று படுத்த பழங்கண் மாலை. காதலர் பிரிந்த புலம்பின் நோத. ஆர் அங்கிர் உறுநர் அரு நிறம் சுட்டிக். கூர் எஃகு எறிஞரின் அலைத்தல் ஆனாது. எழ் அரை ஏற்றிய நிழல் காண் மண்டிலத்து. உள் ஊது ஆவியின் பைப்ப நுணுகி. மதுகை மாய்தல் வேண்டும் பெரிது அழிந்து. இது கொல் வாழி தோழி என் உயிர். விலங்கு வெங் கடுவழி எடுப்பத். துளங்கு மரப் புள்ளின் துறக்கும் பொழுதே. தோழி, என் உயிர் காதலரைப் பிரிந்த துயரால் வாடுகிறது. இது எப்படி இருக்கிறதென்றால், நல்ல குணம் இல்லாதவர்களைப் போல வண்டுகள் சுனைப்பூக்களை விட்டு மரக்கிளைகளில் உள்ள பூக்களைத் தேடிச் செல்கின்றன. அதாவது, பயனில்லாததை விட்டுப் பயனிருப்பதை நோக்கிச் செல்கின்றன. அந்திக் காலத்தின் அழகு: குற்றமில்லாத மான்கள் மருண்டு திரிகின்றன. அந்தி வேளையில் ஆறு பொன்னிறமாகத் தோன்றுகிறது. இது மெல்ல மெல்ல மனதை மயக்கும்படியாகவும் துயரத்தை அதிகப்படுத்துவதாகவும் உள்ளது. வானத்தின் நிலை: கருமையான வானத்தில் மேகங்கள் சூழ்ந்துள்ளன. பகல் முடிந்து மாலை நெருங்குகிறது. இது காதலரைப் பிரிந்தவர்களின் துயரத்தை மேலும் அதிகப்படுத்துகிறது. துயரின் கொடுமை: கூர்மையான வேலால் தாக்குவது போல மாலை நேரம் என்னை அலைக்கழிக்கிறது. உயிரின் நிலை: கண்ணாடியைப் போன்ற என் உடலில் இருந்து சூடான ஆவி மெல்ல மெல்ல வெளியேறுவது போல என் உயிர் பிரியத் துடிக்கிறது. ஒரு பெரிய மரத்தில் இருந்த பறவை புயல் காற்றினால் தூக்கி எறியப்படும் போது எப்படி தவிக்குமோ, அப்படி என் உயிர் காதலரை பிரிந்த துயரில் தவிக்கிறது. இப்பாடலில் காதலரை பிரிந்த தலைவியின் துயரம் இயற்கையின் பல்வேறு கூறுகளுடன் ஒப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளது.
தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை தோழிக்கு எடுத்துரைக்கும் பாடல் இது. வண்டுகள் சுனைப்பூக்களை விட்டு கிளைப் பூக்களை நாடுவது போல மாலை நேரம் தலைவியின் துயரத்தை அதிகப்படுத்துகிறது. வானம் இருள, சூரியன் மறைய, பிரிவுத் துயர் தாழாமல் தனது உயிர் விரைவில் உடலை விட்டுப் பிரியும் என்று தலைவி புலம்புகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.